சற்று முன் Velmurugan நீக்கம், Stalin கொடூர நடவடிக்கை, நடிகர் vijay யை தாக்கி பேசியதால் ஏற்பட்ட விபரீதம். அதாவது நடிகரும் தமிழக வெற்றிக்கழக தலைவருமான vijay இரண்டு கட்டங்களாக மாணவர்களை சந்தித்து பரிசுகளை வழங்கினார். அந்த வகையில் vijay மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி குறித்து ஆபாசமாக பேசியதாக தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகனுக்கு எதிராக கண்டனங்கள் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் வேல்முருகனை தகுதி நீக்கம் செய்ய வேண்டுமென தமிழ்நாடு சட்டசபை சபாநாயகருக்கு தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கடிதம் எழுதியுள்ளது. மேலும் 2023ஆம் ஆண்டு முதல் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான vijay 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளை சட்டமன்ற தொகுதி வாரியாக தேர்ந்தெடுத்து நேரில் வரவழைத்து பாராட்டி வருகிறார். குறிப்பாக கடந்த 30ஆம் தேதியும் 4ஆம் தேதியும் vijay மாணவர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் vijay மாணவர்கள் சந்திப்பு குறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகனின் பேச்சு பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதேபோல் மாணவர்களையும் அவர்களின் பெற்றோரையும் ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையிலும் முருகன் பேசியதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கண்டனங்கள் எழுந்து வருகிறது. குறிப்பாக காவல்துறையில் புகாரும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் போராட்டத்தில் ஈடுபடலாம் என்ற தகவலை அடுத்து அங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. மேலும் வேல்முருகனை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என தமிழ்நாடு சட்டசபை சபாநாயகருக்கு தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கடிதம் எழுதியுள்ளது. இது தொடர்பாக அந்த கட்சியின் தலைவர் முஸ்தபா எழுதியுள்ள கடிதத்தில், தவெக தலைவர் vijay அவருடைய ரசிகர்கள் மன்றம் சார்பில் அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியரை ஆண்டுதோறும் சந்தித்து கௌரவப்படுத்தி வருகிறார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் மாணவ மாணவியர் vijay மீது இருக்கும் அன்பை பல வகைகளில் வெளிப்படுத்தி வருகின்றனர். மேலும் தன் குழந்தைகள் போல் vijay அவர்களுடன் நடந்து கொள்கிறார். பள்ளி படிக்கும் குழந்தைகள் vijayயை கட்டிப்பிடிப்பது, அவர் மீது தங்களுக்கு இருக்கும் அன்பை வெளிக்காட்டுவதை சில அரசியல் சக்திகளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இதை தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் Velmurugan அநாகரிகமாகவும் கொச்சைப்படுத்தும் வகையிலும் பேசியிருப்பதை தமிழ்நாடு முஸ்லீம் லீக் சார்பில் கண்டிக்கிறோம். அது மட்டுமில்லாமல் மாணவியரையும் அவரது பெற்றோரையும் அருவருக்கத்தக்க வகையில் மிகவும் கீழ்த்தரமாக Velmurugan பேசியிருப்பது அவர் வகிக்கும் பதவிக்கு அழகில்லை. எம்எல்ஏவாக இருந்து கொண்டு தமிழக பெண் குழந்தைகள் குறித்தும் அவர்கள் பெற்றோர்கள் குறித்தும் அநாகரிகமாக பொதுவெளியில் பேசியிருப்பது வரலாற்று சிறப்புமிக்க சட்டசபைக்கு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே அவரை எம்எல்ஏ பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் Velmurugan குறித்து திமுகவினரே பல்வேறு புகார்களை தெரிவித்து வரும் சூழ்நிலையில் தேவையில்லாமல் vijayயை விமர்சித்து திமுகவுக்கு அவமானத்தை ஏற்படுத்தியதால் முதலமைச்சர் Stalin அவர்கள் வேல்முருகனை திமுக கூட்டணியிலிருந்து நீக்க முடிவெடுத்துள்ளதாகவும் இதற்கான ஆலோசனை விரைவில் நடைபெற உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.
அநேகமாக திமுக கூட்டணியிலிருந்து Velmurugan நீக்கப்படுவார் என்றே எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, Velmurugan நீக்கம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.